ஒரு வியாபாரி உழைத்து முன்னேறியவர். அவருக்கு மூன்று மகன்கள். எல்லா பெற்றோர்களும் உள்ளது போல அவருக்கும் ஒரு எண்ணம். தான் இளம் வயதில் பட்ட துன்பம் போல் தன் மகன்களும் படக்கூடாது என்று கஷ்டம் தெரியாமல் வளர்த்தார். அவர்களும் தன் விருப்பம் போல் உண்டு பொழுது கழித்து பொறுப்பின்றி வளர்ந்தனர். அதன் விளைவு அந்த வியாபாரிக்கு பெரும் மனவேதனை அளிப்பதாக இருந்தது. மகன்கள் மூவரும் பொறுப்பில்லாததால் ஊரில் யாரும் பெண் தரவில்லை. மகன்களுக்கு அந்தந்த வயதிற்குரிய கடமைகள் நிறைவேற்ற முடியவில்லையே என வியாபாரி மிகுந்த மனவேதனையுடன் அடைந்தார். ஒரு ஞானியை காண சென்றார். அவரிடம் தன்னுடைய மனவேதனைகளை கூறினார். நான் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யவில்லை. அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படவில்லை. என்னுடைய உழைப்பில் முன்னேறினேன். ஆனால் எனக்கு ஏன் கடவுள் இப்படி ஒரு சோதனையை தருகிறார் என்று கூறி வருந்தினார். அதற்கு அந்த ஞானி கூறினார், ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதே போன பிறவியில் செய்த பாவ புண்ணியங்களின்படி பிறவிக் கடனோடு தான் பிறக்கிறான். அந்த பிறவியில் அவனுக்கு கிடைக்கின்ற கல்வி, உறவுகள், பிள்ளைகள், அவர்களால் வருகின்ற இன்ப துன்பங்களை அனுபவிக்கும் போதுதான் அவனுக்கு அந்த பிறவி துன்பம் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த பிறவியில் செய்யும் நல்ல செயல்கள், இறை வழிபாடுகளால் அந்த பிறவியில் முடித்து இறைவனடி சேர்வார்கள். அந்த வகையில் நீங்கள் போன பிறவியில் புத்திர பாக்கியத்தால் வரக்கூடிய இன்ப துன்பங்களை அனுபவிக்கவில்லை. அதன் விளைவுதான் இந்த பிறவியில் நீங்கள் அனுபவிக்கிறீர்கள். நல்ல செயல்கள், நல்ல எண்ணங்கள் இருந்தாலும் சென்ற பிறவியின் குறையினால் ஏற்பட்டதை இந்த பிறவியில் நீங்கள் அடைந்தே ஆக வேண்டும் என்றார். வியாபாரியும் இதை கேட்டு இதற்கு என்னதான் தீர்வு என்றார். இறை வழிபாடும் நல்ல வினைகளும் செய்யுங்கள், அடுத்த பிறவியில் தொடராது என்றார். நண்பர்களே, நாமும் இப்படித்தான். எவ்வளவு இன்பம் வந்தாலும் நாம் மட்டுமே காரணம் என்றும் நமது நல்ல செயல்களே அதற்கு காரணம் என்றும் எண்ணுவோம். ஆனால் துன்பம் வரும்பொழுது நான் என்ன பாவம் செய்தேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கின்றது என்று இறைவனை நொந்து கொள்வோம். இது மனிதனுடைய இயல்பு. அனைவரும் உணர வேண்டியது தீதும் நன்றும் பிறர் தர வாரா.